சோம்பல் மற்றும் தள்ளிப் போடுதல் ஆகியவற்றைக் கடக்க உதவும் பைபிள் வசனம். சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளைப் பார்த்து ஞானத்தைக் கற்றுக்கொள். அதற்கு பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் இல்லாதிருந்தும் கோடை காலத்தில் தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு தானியத்தை சேர்த்து வைக்கும். நீதிமொழிகள் ஆறு ஆறு முதல் எட்டு வரை. சோம்பேறியே, நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய்? எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய்? இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கைமுடக்கிக் கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ? உன் தரித்திரம் வழிப்போக்கனைப் போலவும் உன் வறுமை ஆயுதமணிந்தவனைப் போலவும் வரும். நீதிமொழிகள் ஆறு ஒன்பது முதல் பதினொன்று வரை. சோம்பற்கையால் வேலை செய்கிறவன் ஏழையாவான், சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும். நீதிமொழிகள் பத்து நான்கு. பற்களுக்கு காடியும் கண்களுக்குப் புகையும் எப்படி இருக்கிறதோ அப்படியே சோம்பேறியும் தன்னை அனுப்புகிறவர்களுக்கு இருக்கிறான். நீதிமொழிகள் பத்து இருபத்தாறு. ஜாக்கிரதையுள்ளவர்களுடைய கை ஆளுகை செய்யும், சோம்பேறியோ பகுதி கட்டுவான். நீதிமொழிகள் பன்னிரண்டு இருபத்தி நான்கு. சோம்பேறிதான் வேட்டையாடி பிடித்ததை சமைப்பதில்லை, ஜாக்கிரதையுள்ளவனுடைய பொருளோ அருமையானது. நீதிமொழிகள் பன்னிரண்டு இருபத்தேழு. சோம்பேறியுடைய ஆத்துமா விரும்பியும் ஒன்றும் பெறாது, ஜாக்கிரதையுள்ளவர்களுடைய ஆத்துமாவோ புஷ்டியாகும். நீதிமொழிகள் பதிமூன்று நான்கு. சோம்பேறியின் வழி முள்வேலிக்கு சமானம், நீதிமானுடைய வழியோ ராஜபாதை. நீதிமொழிகள் பதினைந்து பத்தொன்பது. சோம்பல் தூங்கி விழப்பண்ணும், அசதியானவன் பட்டினியாயிருப்பான். நீதிமொழிகள் பத்தொன்பது பதினைந்து. சோம்பேறி தன் கையைக் கலத்திலே வைத்து அதை திரும்பத் தன் வாயண்டைக்கு எடுக்காமலிருக்கிறான். நீதிமொழிகள் பத்தொன்பது இருபத்தி நான்கு. சோம்பேறி குளிர்கிறதென்று உழமாட்டான், அரிப்பிலே பிச்சை கேட்டாலும் அவனுக்கு ஒன்றுங்கிடையாது. நீதிமொழிகள் இருபது நான்கு. சோம்பேறியின் கைகள் வேலை செய்யச் சம்மதியாததினால் அவன் ஆசை அவனைக் கொல்லும். நீதிமொழிகள் இருபத்தொன்று இருபத்தைந்து. வெளியிலே சிங்கம், வீதியிலே கொலையுண்பேன் என்று சோம்பேறி சொல்லுவான். நீதிமொழிகள் இருபத்திரண்டு பதிமூன்று. சோம்பேறியின் வயலையும் மதியீனனுடைய திராட்சத் தோட்டத்தையும் கடந்து போனேன். இதோ, அதெல்லாம் முள்ளுக்காடாயிருந்தது, நிலத்தின் முகத்தை காஞ்சொறி மூடினது, அதன் கற்சுவர் இடிந்து கிடந்தது. அதைக் கண்டு சிந்தனை பண்ணினேன், அதை நோக்கிப் புத்தியடைந்தேன். நீதிமொழிகள் இருபத்தி நான்கு முப்பது முப்பத்திரண்டு. வழியிலே சிங்கம் இருக்கும், நடுவீதியிலே சிங்கம் இருக்கும் என்று சோம்பேறி சொல்லுவான்.
நீதிமொழிகள் இருபத்தாறு பதிமூன்று. கதவு கீழ்முளையில் ஆடுகிறது போல சோம்பேறியும் படுக்கையில் ஆடிக்கொண்டிருக்கிறான். நீதிமொழிகள் இருபத்தாறு பதினான்கு. சோம்பேறி தன் கையைக் கலத்திலே வைத்து அதை தன் வாய்க்கு திரும்ப எடுக்க வருத்தப்படுகிறான். நீதிமொழிகள் இருபத்தாறு பதினைந்து. மிகுந்த சோம்பலினால் மேல்மச்சு பழுதாகும், கைகளின் நெகிழ்வினாலே வீடு ஒழுக்காகும். பிரசங்கி பத்து பதினெட்டு. பொல்லாதவனும் சோம்பனுமான ஊழியக்காரனே, நான் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவன்றும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவன்றென்றும் அறிந்திருந்தாயே. மத்தேயு இருபத்தைந்து இருபத்தாறு. அதுவுமல்லாமல் அவர்கள் சோம்பலுள்ளவர்களாய் வீடு வீடாய் திரிய பழகுவார்கள். சோம்பலுள்ளவர்களாய் மாத்திரமல்ல, அலப்புகிறவர்களாயும் வீணலுவற்காரிகளாயும் தகாத காரியங்களை பேசுகிறவர்களாயும் இருப்பார்கள். ஒன்று தீமோத்தேயு ஐந்து பதிமூன்று.
Thank you for watching.